என்னை ஈன்றெடுத்த என் அன்னைக்கும், என்னையும் என் அன்னையையும் ஈன்றெடுத்த என் தமிழ் மண்ணுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, உலகமெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழன் தொலைக்காட்சி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு எல்லாரும் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மகளிர் தினத்தை ஒரு அருமையாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகளிர் தினம் ஏன் நம்ம கொண்டாடுறோம்? மகளிருக்கு மட்டும் மகளிர் தினம் கொண்டாடுறாங்களே, ஆண்களுக்கு ஒரு ஆண்கள் தினம்னு யாராவது கொண்டாடுறாங்களா? எவ்வளோ வேதனை பாருங்க, நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் எவ்வளோ வேதனை பாருங்க. ஆனால் ஆண்களுக்குன்னு ஒரு தினம் இருக்கு, அது நமக்கு தெரியாமல் மறைமுகமாக இருக்கு. அது என்ன தினம் தெரியுமா? உழைப்பாளிகள் தினம் அப்படிங்கிற ஒரு தினம் இருக்கு பாருங்க, அதுதான் ஆண்களுக்கான தினம். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பெருசாக துணை நிற்பது நாடா வீடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெண்களுக்கு இதில் ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த தலைப்பில் பெண்களுக்கு ரெண்டு வீடு இருக்குது. ஒன்று பிறந்த வீடு, இன்னொன்று புகுந்த வீடு. இதில் எந்த வீட்டை பற்றி இவங்க பேச போகிறாங்கன்னு தெரியலை. ஆனால் இரண்டு வீடுமே துணையாக இருக்குது அப்படின்னு தான் அவங்க பேசி ஆகணும், வேறு வழி இல்லை. நான் உலகத்திலே நம்ம இந்த பட்டுக்கோட்டையில் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோயோ தியாகிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஐயா அப்துல் கலாம் ஒரு அற்புதமான ஒரு தியாகி. வாழ்நாளில் திருமணமே பண்ணலை. அவர் மரம் வளர்க்க சொல்லுவார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது அப்படின்னு சொன்னார். இந்த மரம் வளர்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம், இயற்கைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத ஒரு அற்புதமான சொன்ன ஒரு வள்ளல் அவர் நம்ம அப்துல் கலாம் ஐயா. அதே போல் தமிழகம் எங்கிலும் கல்விக்கூடங்களை உருவாக்கி பல படிப்பாளிகளை உருவாக்கின காமராஜர். இப்படியெல்லாம் பல தியாகிகள் இருக்காங்க. இப்போ ஒரு கல்வி நிறுவனம் நம்ம உருவாக்கணும்னு வைங்களேன், ஏன் நான் உருவாக்கணும்னா எங்கள் அப்பா பேர் தியாகராஜன் அப்படின்னு வச்சிருவேன். ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தானே தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க பேரை வைப்பாங்க. ஆனால் ஏனாதி ராஜப்பா அப்படிங்கிற ஒரு கல்வி நிறுவனத்தை இங்கே நிறுவிருக்காங்கன்னா இதுக்கு என்ன பின்பலம் இருக்குது அப்படின்னு நான் விசாரித்து பார்த்தப்போ, ஒரு கடந்த தலைமுறையில் ஒருத்தர் வாழ்ந்திருக்கார், ராஜப்பா, ஏனாதியை சார்ந்த ராஜப்பா அப்படிங்கிறவர் வாழ்ந்திருக்காரு. அவர் யாரையும் சாதி மத பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் அவர்களை படிக்க வைத்தவர். இன்னைக்கு நான் சொன்னது மாதிரி தான், ஒரு பசியாக இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடுறதை விட அறிவு பசியை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செய்தவர் ராஜப்பா ஐயா அவர்கள்.
இந்த கல்லூரிக்கு மட்டும் ஏனாதி ராஜப்பா இல்லை, ஒரு மருத்துவமனை இருக்கு பட்டுக்கோட்டையில். அந்த மருத்துவமனை பேரும் ஏனாதி ராஜப்பா மருத்துவமனை அப்படின்னு இருக்கு. அவர் வந்து அவருக்கு சொந்தக்காரர் இல்லை. அவர்கிட்ட கேட்குறேன், என்ன ராஜப்பா அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப தான் அவர் சொன்னார், இந்த மருத்துவர் நான் ஒரு டாக்டராக இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னை படிக்க வைத்தவர் இந்த ராஜப்பா. அதனால தான் அந்த நன்றி கடனுக்காக என்னுடைய மருத்துவமனைக்கு பேர் ஏனாதி ராஜப்பா அப்படின்னு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல தான் இந்த கல்வி நிறுவனத்துக்கும் ஏனாதி ராஜப்பான்னு வச்சிருக்காங்கன்னா பல அறிவு கண்களை திறந்து வைத்தவர் இந்த ஏனாதி என்கின்ற இந்த சிறு கிராமத்திலே இருந்து மிக உயர்ந்த நிலைக்கு அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அவ்வளோ அற்புதமானவர் இந்த ஏனாதி ராஜப்பா அவர்கள். அவர் பெயரிலே இந்த கல்வி நிறுவனம் இங்கே இருக்குதுன்னா அதை விட சிறப்பு வேறு எங்குமே இருக்க முடியாது. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக மரியாதைக்குரிய ஐயா ரொட்டேரியன் பி கணேசன் அவர்களை சந்திக்கப்போ அந்த அது சொல்லப்போனால் ரொட்டேரிய சங்கம், நான் சொல்லப்போனால் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ரொட்டேரிய சங்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் உடனே செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர்கள் இந்த ரொட்டேரிய சங்கத்தை சார்ந்தவர்கள். அந்த வகையில் அவரை கேட்ட உடனே இந்த கலை நிகழ்ச்சியை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஐயா ராஜப்பா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை வருடந்தோறும் அவருடைய நினைவு நாளை வருடந்தோறும் அவங்க கொண்டாடுவாங்க. 2 தினங்களுக்கு முன்னாடி கூட, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். அந்த நாளில் இங்கே மருத்துவ முகாம், அது எவ்வளோ பெரிய நிகழ்ச்சியாக நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இதை நான் கேள்விப்பட்ட வகையில் நான் சொல்கிறேன். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கல்லூரியில் நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது மிக பெருமைப்படுகிறேன். அதே போல் இங்கே நீங்கள் ஜீன்ஸ் படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஜீன்ஸ் படத்தில் 2 ஐஸ்வர்யா, ஆனால் இந்த கல்லூரியில் படிக்கிறாங்க பாருங்கள், 200க்கும் மேற்பட்ட ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா ராய். அந்த பின்னாடி உட்காந்துருக்கலாம் ஆர்யா சூர்யா. மொத்த ஏரியாவும் நம்ம பசங்க தான். அவங்கள அடிச்சிக்க ஆளே இல்லைங்க. அவ்வளோ அற்புதமான இளைஞர்கள், அவ்வளோ அற்புதமான ஒரு மாணவர்கள். இந்த மாணவர்களை நல் ஒழுக்கப்படுத்தி அருமையாக படிக்க வைக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடியவர்களாம் டீச்சர்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாணவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, இவங்கெல்லாம் டீச்சர் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஃபியூச்சரை உருவாக்கக்கூடியவர்கள் தான் இந்த டீச்சர்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த மகளிர் தினத்தை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு குழந்தை பிறக்கிறப்ப அழுதுச்சுங்க. ஒரு குழந்தை பிறக்கிறப்ப அழுதுச்சு.
அப்படி அழுத குழந்தைக்கு ஒரு ஆத்தா, அந்த காலத்து ஆத்தா, அந்த தருமபுரி மாவட்டத்துல எல்லாம் இருந்தாங்களா அந்த மாதிரி ஆத்தா ஒரு பால் கொண்டு போகிறாங்க. அப்படி பால் கொண்டு போகிறப்போ அந்த பாலை பார்த்துட்டு இந்த புள்ள மறுபடியும் அழுதுச்சு பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பால் பசும்பாலோ மாட்டுப்பாலோ இது ஆட்டுப்பாலோ இல்லைங்க, தாய்ப்பாலோ இல்லைங்க, அது வந்து கள்ளிப்பால். கள்ளிப்பாலை கொடுத்த அன்னைக்கு இந்த குழந்தைகளை, அதாவது பெண் குழந்தைகளை, பெண் சிசுகளை கொன்ற காலம் இன்னைக்கு மலையேறி போச்சு. ஆனாலும் அதனால தான் நம்ம இன்னைக்கு மகளிர் தினத்தை இவ்வளோ சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கள்ளிப்பாலை கொடுத்து கொல்ல போன அந்த ஆத்தாவை அன்னைக்கு போனப்போ ஏன்டா இந்த கள்ளிப்பாலை கொடுத்து கொல்றீங்கன்னு கேட்டால் அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வரதட்சணை கொடுமை. இன்னைக்கு வரதட்சணை எவ்வளோ பெரிய தலைவிரிச்சு ஆடுது பார்த்தீங்களா? என்ன மாதிரி ஒரு அழகான மாப்பிள்ளைங்க, என்ன மாதிரி நம்ம பட்டுக்கோட்டை மணிக்கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மாலை கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாலை கடையில் போயிட்டு அண்ணே எனக்கு கல்யாணம்னே 2 மாலை வான்னு அப்படின்னு நான் கேட்டார். பையன் அந்த மாலை கடைக்காரன் சொன்னால், 2 மாலை தானே தம்பி, தந்துட்டா போச்சு, ஆனால் 2 மாலை கட்ட எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டான். 5000 ரூபா வரும் அப்படின்னா. இவன் கேட்டான், ஏனே ரெண்டே ரெண்டு மாலை கட்ட 5000 ரூபாயா அப்படின்னு கேட்டான். அப்போ மாலை கடைக்காரன் சொன்னான், ஏன்டா ஒரே ஒரு தாலி கட்ட நீ 5 லட்ச ரூபா கேட்குறீங்களடா, நான் 5000 ரூபா தான் நான் கேட்டேன். இப்படியெல்லாம் இன்னைக்கு இந்த வரதட்சணை குடும்பனால இப்படியெல்லாம் நசுக்கப்பட்டவங்க இந்த பெண்கள். இந்த பெண்கள் அந்த விடுதலையை தாண்டி வந்திருக்காங்களே, இப்படியாப்பட்ட விடுதலையை தாண்டி வந்திருப்பதனால தான் இன்னைக்கு உலக நாடுகள் ஃபுல்லாக இன்னைக்கு மார்ச் 8 அன்னைக்கு மகளிர் தினம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா இதுதாங்க காரணம். இந்த மகளிர் தினத்தில் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு விஷயம்னா, இவங்க ஜெயிக்கிறதுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த நாடா இல்லை வீடா எப்படிங்கிறத விவாதிக்கத்தான் இவங்க வந்திருக்காங்க. வீடுன்னு பேச வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி ஒரு அரசு மருத்துவமனையில் இல்லை, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய வர்ணனை. வர்ணனி, வர்ணனைனா அழகாக கோலம் போடுவாங்களே, அந்த வர்ணம் தீட்டுவது வர்ணனி, அந்த கவிதைகளை வர்ணிப்பது. அப்படி எப்படி ஒரு அருமையான பெயரை வச்சுருக்காங்க அவங்க தாய் தந்தையர், ஒரு அருமையான பெயர். ஆனால் தமிழ் பெயர் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க ஆங்கில ஆசிரியர். இருந்தாலும் சிறப்பு தானே. ஒரு அற்புதமான ஒரு பேச்சாளர். இவங்கெல்லாம் பேச வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு கடைசியாக நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம்.